Dragon உலக அளவில் நூறு கோடி வசூலை தொட்டுருச்சு. இந்த ரெக்கார்டை டென் டேஸில் Dragon செட் பண்ணியிருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நூறு கோடி வசூலை தொட்ட eighth Indian movie plus second Tamil movie Dragon. Lokesh, Nelson, Atlee, Rajkumar பெரியசாமியை தொடர்ந்து தமிழ் சினிமாவில் அறிமுகமான ரெண்டாவது படத்துலேயே நூறு கோடி வசூலை உலக அளவில் தொட்ட இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து. செகண்ட் மூவிலேயே நூறு கோடி வசூலை தொட்டதும் லோகேஷ் விஜய்க்கு படம் பண்ண போயிட்டாரு. நெல்சனும் விஜய்க்கு தான் படம் பண்ணார், அட்லியும் விஜய்க்கு தான் படம் பண்ணார். பட் வித்தியாசமாக ராஜ்குமார் பெரியசாமி தனுஷோட படம் பண்ண போகிறாரு. இருந்தாலும் விஜய் அண்ட் தனுஷ் ரெண்டு பேருமே சில நூறு கோடி வசூல் படங்களை கொடுத்துருக்காங்க. பட் அஸ்வத் மாரிமுத்து அந்த ட்ராக்கில் போகாமல் சிலம்பரசனோட சேர்ந்து அடுத்து படம் பண்ண போகிறாரு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல அதிக வசூல் பண்ண தமிழ் படங்கள்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் விடாமுயற்சி one forty crore plus collect பண்ணியிருக்கு. செகண்ட் பிளேஸில் Dragon நூறு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. தேர்டு பிளேஸில் Madhagajaraja fifty seven crore collect பண்ணியிருக்கு. ஃபோர்த்து பிளேஸில் Kudumbasthan twenty eight crore collect பண்ணியிருக்கு. ஃபிஃப்த் பிளேஸில் காதலிக்க நேரமில்லை டுவெல் க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. கோமாளி, லவ் டுடே, டிராகன்னு எமர்ஜிங் செலிபிரிட்டிஸை வச்சே pradeepranganathan box ஆஃபீஸில் சம்பவங்களை பண்ணிட்டாரு. இதெல்லாம் ட்ரெய்லர் தாம்மா, இனிமே தான் மெயின் பிக்சரே இருக்குதுன்னு சொல்கிறது போல் பிரதீப்க்கு அடுத்து ரிலீஸ் ஆக போகிற எல்ஐகேல பார்த்தா அனிருத் மியூசிக் பண்ணியிருக்காரு, சீமான் நடிச்சிருக்காரு, கிருத்தி ஷெட்டி நடிக்கிறாங்க, எஸ்ஜே சூர்யா நடிக்கிறாருங்க. ஸோ எல்ஐகே பாக்ஸ் ஆஃபீஸில் எந்த மாதிரியான பாக்ஸ் ஆஃபீஸ் பர்ஃபார்மன்ஸை பண்ண போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.